வீடு இப்படி இருக்குது, பொருளாதாரம் அவ்வளவுதான் இருக்குது, வேலையும் பாக்குறது இல்ல, இப்படியே தெரு தெருவா சுத்தி அலையறான். ஏன்னா எங்க கட்சிக்கு போயிடுறான். ஆனா பாருங்க, ஒரு எம்பி தேர்தல் எம்எல்ஏ தேர்தல் நின்றிருக்கான். அதுல ஒரு 60,000 ஓட்டு வாங்கியிருக்கான், இதுல ஒரு 17,000 ஓட்டு வாங்கியிருக்கான். எப்படி இவனுக்கு காசு வந்தது? இதுல NIA ரைடு வேற. அடே அப்பா, சே, இந்த வடிவேலு ஒரு படத்துல இருக்கிற, வாடா வாடா, ஏ தெருவுக்கு வாடா, தெருவுக்கு வாடா, ஏ வீட்டுக்கு வாடா மாதிரி நம்ம கூப்பிடாமலே வந்துட்டாங்க. நீங்க நம்ம வீட்டுக்கு ரைடு. அடே அப்ப வந்தவன் பதறி போயிட்டான். என்ன சார் இப்படி இருக்கீங்களே? அவன் சொன்ன மாதிரி தப்பான இடத்துக்கு வந்துட்டான். இதுல என்னன்னா, சென்னையில விசாரணை, நாங்க 6 மாசமா உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அப்படின்னு நீங்க வந்திருக்கவே கூடாது சார், உங்க வாட்ச் நல்லா ஓடல சார், உங்க வாட்ச் ஒழுங்கா ஓடல, நீங்க இப்படி 6 மாசமா வாட்ச் பண்ணி என் வீட்டுக்கு வருவீங்க. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவங்க என்ன கேள்வினா, வீடு இப்படி இருக்குது, பொருளாதாரம் அவ்வளவுதான் இருக்குது, வேலையும் பாக்குறது இல்ல, இப்படியே தெரு தெருவா சுத்தி அலையறான், தினம் எங்க கட்சிக்கு போயிடுறான். ஆனா பாருங்க, ஒரு எம்பி தேர்தல் எம்எல்ஏ தேர்தல் நின்றிருக்கான். அதுலயும் ஒரு 60,000 ஓட்டு வாங்கியிருக்கான், இதுல ஒரு 17,000 ஓட்டு வாங்கியிருக்கான். எப்படி இவனுக்கு காசு வந்தது? அக்கௌண்ட் இருக்குது, அதுலயும் ஒண்ணும் காட்ட மாட்டேங்குது. நம்மளை நம்பி யாரு பேங்க் கொடுத்தாங்க, பேங்க் கொடுத்துருக்காங்க, 1 லட்ச ரூபா லோன் தான் இருக்கு. இந்த தேர்தலில் கணக்கு காட்டணும். 1 லட்ச ரூபா கடன் இருக்கு தலைவா, 10,000 ரூபாய் கட்டிருக்கு, 90,000 ரூபாய் கடன்ல இருக்கு, வங்கியில 30,000 ரூபாய் கணக்கு இருக்கு, இதைத்தான் காட்டணும். அப்புறம் கடைசியா வந்தாச்சு, 80 போலீஸ் 70 போலீஸை கூப்பிட்டு 3 அதிகாரி வந்து வீட்டை சுத்தி 4:30க்கே வந்து நின்று ஊரே வேடிக்கை வைக்க வேண்டாம்னு சொல்றாங்க. ஒன்னும் பயம் இல்ல போங்கன்னு சொல்லுங்க. நீங்க அப்படியே கொட்டடிச்சு கூப்பிட்டு வந்துட்டு நான் போங்கன்னு போயிருவாங்க. எங்க ஊர்ல பாருங்க எல்லாரும், எல்லாம் தேர்தலில் இவங்க காசு கொடுத்துருக்காங்களாம், இவன் நாம் தமிழர் காசு கொடுத்துருக்காங்க, இந்த பையன் சின்ன பையெல்லாம் ஓட்டு கேட்க போயிட்டு சாப்பாடை மட்டும் போட்டுட்டு பணத்தை வீட்டுக்குள்ள போச்சு வச்சிருக்காங்களாம். அதை ஒரு 18 கோடி இருக்குன்னு சொல்லி பேசி முடிச்சுட்டாங்க. நானும் விசாரணைக்கு போயிட்டு வந்தேன். என்னங்க 18 கோடி இருக்குன்னாங்க. 18 கோடி இருந்துச்சு. எது? நாம் தமிழர் கட்சி கோடி 18 இருந்துச்சு நம்ம வீட்டுல. கோடினா பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு இடையில இருந்திருக்கு. நம்ம வீட்டு இங்கிட்ட ஒரு கோடி, அங்கிட்ட ஒரு கோடி, ஒரு எண்ணி பார்த்தா ரெண்டு கூட இருக்கடா, குறையெல்லாம் இல்ல, 20 கோடி இருக்கு நம்ம. எங்கடா இருக்கு? கடைசி சொல்றாங்க துப்பாக்கி இருக்கான்னு தேடி வந்தோம் நாங்க. அதை நீ சொல்லி தான் நாங்களே கொடுத்துருப்போமே, இருந்தா தானே ஹேண்ட் ஓவர் பண்ண. 2022ல ஒரு கேஸ் பாருங்க, 2022ல சேலத்துல ஒரு வழக்கு, அந்த வழக்கும் புட்டப் கேஸ், அதுவும் பொய் வழக்கு. நீங்க என்ன அவ்வளவு யோக்கியவான்களா? நாயமாரே, நீங்க அவ்வளவு யோக்கியம்? என்ன ரோட்ல நீங்க போகும்போது நிப்பாட்டுவீங்க, அவன் துப்பாக்கி எடுத்து கொடுத்துருவானா? இருந்தவன ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க, நாடு துப்பாக்கி வச்சிருக்கீங்க, அவன் பாருங்க என்னவா இருக்கு, அவன் நாடு துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கேன் அவன் சொல்லிட்டான் தெளிவா. சேலத்துல பிடிக்கப்பட்ட நவீன் சஞ்சயும் இன்னொரு பையனும் தெளிவா வாக்குமூலம் கொடுத்துட்டான். என்னது? அனுமதி பெறாமல் குவாரி நடக்குது பாருங்க. அவன் வீட்டுக்கு எதிராக ஒரு குவாரி டம்மு டம்முன்னு விழுந்துகிட்டே இருக்கு. நைட்டு முழுக்க யோசிச்சுட்டே இருக்கான். இவங்களை போட்டுறான்டா, இவன் ஒரு குண்டை போட்டு நம்ம மொத்த குண்டை போட்டோம்னா திமில ஆயிருவாங்க, நம்ம நிம்மதியா இருப்போம்னு சொல்லிட்டு அனுமதி பெறாத குவாரியை உடைக்க குண்டு.
அனுமதியோட டாஸ்மாக் வச்சு அவனை சுடுறதுக்கு துப்பாக்கி. இதுக்கு தாண்டா ஒரு இயக்கம் கட்டணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதை இவங்க என்ன கொண்டு வராங்க பாருங்க, அது தீவிரவாத இயக்கம், அது வந்து விடுதலை புலியோட சம்பந்தப்பட்டிருக்கு, அதுல நாம் தமிழர் குறுக்க வராங்க. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா இன்னும் 3 மாசத்துல நான் விடுதலை தமிழில விடுதலை புலி LTT இருக்கு பாருங்க, அதுக்கு தடை இந்தியாவில் முடிவடைய போகிறது. இந்தியாவில தடையை நீட்டிக்கிறதுக்கு காரணம் தெரியல. LTT சிங்களத்துல இலங்கையில இருக்கிற செருப்பு கொண்டு அடிப்பாங்க, ஏன்னா அவன் இல்லன்ட்டான். LTT வெளியில இருக்குன்னா அவன் விளக்கமாத்த கொண்டு அடிப்பான், அவனும் இல்லன்ட்டான். இப்ப இந்தியாவில இருக்குன்னா காரணம் வேணும். LTTயோட தலைவரா இருக்கிற தமிழீழ மட்டத்துக்கு மட்டுமல்ல உலக தமிழர்களின் தலைவன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவரை தூக்கி பிடிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப இவங்களையும் முடக்கணும், LTTயும் முடக்கணும். என்ன பண்ணலாம்? அவன் போன் நம்பர் இவன் இருக்கு, இவன் என்னமா அவன் பொண்ணு மாதிரி நான் மாப்பிள்ளை மாதிரி, எங்க போன் நம்பர் வச்சு நாங்க ரகசியமா குசு குசுன்னு பேசுற மாதிரி அதையும் ரெக்கார்ட் அவர் எடுத்துட்டு வந்துட்டாங்க. 7 செகண்ட் உங்களுக்கு பேசியிருக்காரு சுரண்ட கூட்டத்துல சீமான் மேடையில் இருக்கிற போது 7 செகண்ட் பேசியிருக்காரு. ஆமா சார், போன் அட்டன் பண்ணேன், நீங்க கூட்டத்துல இருக்கீங்க, நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுட்டாங்க. அவங்களா போன போட்டாங்க, அவங்களா பேசினாங்க. என்ன இவங்க இந்த யூடியூப் காரங்க பண்ண வேலை, இப்படி வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து காட்டிருக்காங்க நம்ம மூஞ்ச. நீ இருக்க நான் கண்டுபிடிச்சேன்ட்டான். என்னடா உலகறிஞ்ச உண்மை நீ எல்லாம் கண்டுபிடிச்ச அப்படி அவன் உட்காந்துட்டு போயிட்டான். அந்த இதை எடுத்துட்டு வந்து 7 செகண்ட் பேசிருக்கேன், என்ன ரகசியம்? 7 செகண்ட்ல என்னடா ரகசியம் பேச? ஒரே கேள்விங்க, ஒரே கேள்வி. காலையில 8:30 10:30 மணில இருந்து சாயங்காலம் 6:30 மணி வரைக்கும் விசாரிச்சாங்க. அதுல மத்தியானம் சோறு போட்டா எங்க ஆளு வேற பதறிட்டாங்க. சோத்துல விஷம் வச்சிட போறாங்க தலைவா, சாப்பிட்றாதீங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்றீங்களே தலைவா, சோறுனாதான் செத்துருவோமே நம்ம, நீங்க முதையா சொல்லி அனுப்பியிருக்கணும், நாங்க வெளியில சோறு வாங்கி வச்சிருக்கோம் சாப்பிட்றாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவன் கொடுத்துட்டான். ஒரு மீல் சாப்பிடுறீங்களா, அவன் லெமன் சாப்பிடுறீங்களா, எங்க நாங்க வேற சப்பாத்தி கொடுங்க டயட்ல இருக்கோம் அப்படிங்களா. அவன் கேட்டான் கடைசி வரைக்கும் அந்த ஒரு வாழைப்பழம் எங்க? அவன் திருப்பி திருப்பி அதான் 35 வருஷம் பிரச்சனைங்க, நம்மளால திருவாபம் அது இல்லைங்க அப்படின்னு இதான் பதில். அவர் எங்க நம்ம இல்ல, அவர் எங்க நம்ம இல்ல, இதேதான் கேள்வி. இதுக்கு வெளியில வந்தோன்னே 1000 கேள்விகள் கேட்கப்பட்டதாம் நாம் தமிழர் கட்சி இடத்துல. திணறி போனார்களாம். 8 மணி நேரம் விசாரணை. என்னடா தன்னை தூங்கணும்டா, தின்னு சோத்து தூக்கம் வந்துருச்சு. அவன் கேட்டான், தூக்கம் வருது இல்ல, நீங்க சைவம் சாப்பிடலாம் அசைவம் சாப்பிடலாம், இது இல்லாமடா எழுதுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்கறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன இவன் உள்ள இருக்கிறத படிக்கான், அவ்வளவு மானம் கட்ட மைண்டா அப்படிங்கிற விசாரணை. ஆனா வெளியில என்ன நினைச்சிட்டாங்க, என்னையே வந்துருச்சான், என்னையே வந்துருச்சு, என்னையே வந்து விசாரிக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி. ஏன் தெரியுமா, நாம் தமிழர் நோக்கி இளைஞர் கூட்டம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி தீவிரவாத கட்சி, நாம் தமிழர் கட்சிக்காரன் தீவிரவாதம் பாக்குறான், அப்ப அவனோட போய் சேர்ந்துடாதன்னு சொல்லி எங்க அப்பா மாரும் எங்க அம்மா மாரும் என் தம்பிகளை தடுக்கணும் பாருங்க. அதுக்கு செஞ்ச வேணை அவங்களுக்கே வினையாகி போச்சு. எல்லாரும் கேட்காங்க, என்ன எங்க வீட்டுக்கு எப்ப வரும்னே, ஏன்னா உங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தர்லாம் ரொம்ப கேவலமா போச்சுங்க. கலந்தாய் முடிச்ச ஒரு இடத்துல பாக்குறேன், தலைவா நானாலும் பிரவாரம் படம் டாலர் கிலர் எல்லாம் வச்சிருக்கேன், ஒரு வந்தா கூட ஒரு மரியாதை, நீங்க சும்மா இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன உங்க வீட்டுக்கு ரொம்ப கேவலமா என்ன உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு கேட்டாங்க. இதுல வேற எங்க ஆளுக என்னைய புகழ் மதிவாணன் வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். ஏ என்னையங்கிறது ஐயோ அவன் நினைச்சுக்கிட்டான் என்னைய பேரை மாத்திரண்டா, இவங்க இப்படி சிரிப்பா சிரிக்க வச்சுட்டாங்க, நம்ம எவ்வளவு கம்பீரமா NIA கடுத்து ரா மட்டும்தான் இருக்கு. எது தமிழ்நாட்டுல காவல்துறை இருக்குது, அதுல உளவு பிரிவு இருக்குது, சிஐடி இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, அது இது மட்ட மாதிரி என்னென்ன துறையெல்லாம் இருக்கு, எல்லாவற்றுக்கும் மேல NIA, NIAக்கு மேல ரா. இன்னும் ரா மட்டும், ரா வந்தாலும் அதே 3 எழுத்து செஞ்சிருவோம். NIA 3 எழுத்து அவ்வளவுதான், ரா 3 எழுத்து, என்ன வந்தாலும் இங்கதான் ஒண்ணு இல்லையே. மக்களுக்கு போராடுறதுக்கு நிக்கிறோம். அவனுக்கு என்ன ஆச்சரியம்னா காசே இல்லாம எப்படி அரசியல் பண்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கேக்குறாங்க, ஏங்க 234 தொகுதியில உங்க ஆள் நிப்பாடுற துட்டு இல்லாம நிக்குமா? நீங்க திமுக காசு வாங்கிட்டு இருப்பீங்க, நீங்க அதிமுக காசு வாங்கியிருப்பீங்க, நீங்க அவங்ககிட்ட காசு. ஏன்னா பழக்க தோஷம். அவங்க 2 தொகுதிக்கு 25 கோடி வாங்கினாங்கல்ல, அது தெரிஞ்சு போச்சு. அதுக்கு நம்ம திருப்புறது, நீங்க வாங்காமலா. கம்யூனிஸ்ட் கட்சி காசு வாங்கித்தான் அரசியல் செய்யணும், நீங்க தூக்கு போட்டு செத்துறணும். கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை அழித்து விட்டு கம்யூனிஸ்ட் கட்சின்னு வச்சுட்டு திமுக அதிமுக கூட்டணி வச்சு தேர்தலை சந்திப்பதற்கே செத்துறணும். ஆனால் தேர்தலை நியாயமாக யாரோடும் கூட்டணி வைக்காம ஒரு தேர்தல் 2 தேர்தல 4வது தேர்தலை சந்திக்கிற ஒரு பெரிய கட்சி இருக்குன்னா தமிழ்நாட்டை நாம் தமிழர் கட்சி தான். எல்லாரும் கேட்கறாங்க, திமுக ஜெயிச்சிருச்சு, அதிமுக ஜெயிச்சு, நீங்க எப்ப ஜெயிப்பீங்க? நாங்க ஜெயிச்சுட்டோங்க ஏற்கனவே. திமுக தனியா நின்னு ஜெயிச்சா, அதிமுக நல்ல ஆம்பளை, திமுக தனிச்சு 40 தொகுதியிலும் போட்டி அறிவிக்கும். ஸ்டாலினை போட்டி போட சொல்லுங்க பாப்போம், வேட்பாளர் அறிவிக்க ஒருவே விருப்பம் கொடுக்க மாட்டான். ஒருவே விருப்பம் என்ன என்ன தோத்து போறதுக்கு இவன்ட்ட சீட்டு வாங்கிட்டு அப்படின்னு கொடுக்க மாட்டேன். அதிமுக நல்ல ஆம்பளை 40 தொகுதியிலும் தனித்து போட்டி, bjp எல்லாம் கேட்க கூடாது, கட்சி எல்லாம் போயிடும். இப்ப என்ன நினைக்கிறீங்க? 4 தொகுதி தான் சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப 36க்கு சண்டை நில்றான், ஏ நில்லுங்க வா நில்லையா அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருக்கா. இவங்க ஒண்ணு அண்ணாமலை வந்து அண்ணாமலை இதுக்கு முன்னாடி இந்த bjp தலைவர்லாம் கும்பிட்ட மாதிரியும் அண்ணாமலை தான் வந்து நட்டுக்கு நின்னு அண்ணாமலை நேற்று பேசுறாரு, இங்க சங்கரன்கோயில்ல பேசுறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே சாராய கடை மூடுவேன்னு சொல்ல மாட்டேன், நீங்க அப்படிலாம் ஆசைப்படக்கூடாது. முதல் வருஷம் 33, ரெண்டாவது வருஷம் 66, மூணாவது வருஷம் 99, 3 வருஷத்துல முழுசா மூடிட்டு குடிக்காம இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. முதல் வருஷமே கள்ளுக்கடையை திறந்துருவேன் அவங்க. அதான் சொன்ன தம்பி, இதை 15 வருஷமா நாம் தமிழர் கட்சி சொல்லிட்டு இருக்கு தம்பி. ஏங்க நாம் தமிழர் கட்சி bjp அவங்க நம்மளை காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தரத்துல எங்க வேணாலும் நம்மள. ஆனா ஒரு நல்லது நடந்துச்சுங்க, இந்த NIA raid வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் bjpக்கும் சம்பந்தம் இல்ல. இந்த திமுக காரன் ஒரு பெரிய உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தா பாருங்க, சீமானுக்கு ஓட்டு போட்டா bjp வந்து சீமா, டேய் சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தான் வருவாரு, bjp பைத்தியக்காரனடா, வாங்க வா, உன்னை செவுட்டுல அடிக்க எங்க அப்பனை அடிச்சிட்டான், உன்னை செவுட்டுல அடிக்க எங்க அப்பனை அடிச்சிட்டான், அப்படியா சொல்லுவ? என்னை அடிச்சிட்டான் சார், சார் என்னை அடிச்சான் அப்படித்தானே சொல்லுவ. சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தானே வருவாரு. இதே சொல்லி சொல்லி பாராளுமன்றத்தை உருட்டிட்டாங்க. இப்பயும் சொல்லுவாங்க, நடக்க இருக்குது பாராளுமன்ற தேர்தல், சீமான் கட்சி வந்து எம்எல்ஏக்கு தான் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனுங்காரு, எதுக்கு எம்பிக்கு அவர் ஓட்டு போடணும்னு கேட்பாங்க. சொல்லுங்க, செருப்பு கலத்தி அடிச்சப்ப சொல்லுங்க அவங்கிட்ட, இவ்வளவு நாளா 57 வருஷமா பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த கட்சிகளுக்கு உங்களுக்கு ஓட்டு ஓட்டு போட்டு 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 தமிழ்நாட்டோட அத்தனை வளங்களும் சீரழிச்சிருச்சீங்க பாருங்க. அந்த வளங்களை மீட்டெடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு சொல்லுங்க.
சென்னையில விமான நிலையம் அமைப்பதற்காக, பரந்தூர் என்கிற இடத்துல விமான நிலையம் அமைப்பதற்காக அத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலத்தை, விவசாய நிலத்தை அழிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களை மாற்றி அதை காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லுங்க. தேனி மாவட்டத்துல நியூட்ரான் அணு உலை திட்டம் என்கிற ஒரு பேரழிவு திட்டத்தை கொண்டு வந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் ரத்து செய்துவிட்டு அதை நீக்குவோம், அதை தடை செய்வோம் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லுங்க.